தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில நாம பார்க்க போறது சங்க இலக்கியத்தில் எட்டு தொகையில் ஆறாவதாக அமைந்திருக்கின்ற கலித்தொகையை நாம அறிமுகமாக இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். kalithogai அப்படிங்கிற பெயரை கேட்ட உடனே இரண்டு புரிப்பட்டு இருக்கும். என்ன அப்படின்னா, இவை கலிப்பாக்களால் ஆனது என்பதும் தொகுக்கப்பட்ட தொகை நூல் அப்படிங்கிறதும் இந்த பெயரிலேயே நமக்கு விளங்குகிறது. இந்த kalithogai நூத்தி ஐம்பது பாடல்களை கொண்டது. கடவுள் வாழ்த்து சிவனின் மீது பாடப்பட்டது. அந்த கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து நூத்தி ஐம்பது பாடல்கள் அமைந்துள்ளன. சரி, இந்த கலித்தொகையை தொகுத்தவர் யார், தொகுப்பித்தவர் யார் அப்படின்னா, தொகுப்பித்தவர் பெயர் தெரியல, தொகுத்தவர் nallnthuvanar அப்படின்னு அறியப்படுது. இந்த kalithogai அப்படிங்கிற பெயர் கலிப்பாக்களால் ஆனது அப்படிங்கிற காரணத்தினால வந்தது அப்படின்னு சொன்னேன். பிற சங்க இலக்கிய பாடல்கள் இருக்கின்றன இல்லையா, அவையெல்லாம் அகம் சார்ந்த பாடல்களாக சில பா பாடல்கள், அதாவது நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, அகநானூறு போன்றவை அகம் சார்ந்த பாடல்கள் தான். ஆனால் அவை எல்லாமே ஆசிரியப்பா அல்லது அகவற்பாவால் எழுதப்பட்டது. அகம் சார்ந்த இந்த kalithogai மாத்திரம் கலிப்பாக்களால் எழுதப்பட்டிருக்கிறது. சரி, இப்போ பா வகையில பெயர் பெற்றது அப்படிங்கிற, அதாவது கலிப்பா அப்படிங்கிற காரணத்தினால பெயர் பெற்றது அப்படிங்கிறது இந்த kalithogai ஒன்றும் பரிபாடல் ஒன்றும் தான் இந்த எட்டு தொகை நூல்கள்ல இருக்குது. சரி, இப்போ இந்த kalithogai அகம் சார்ந்தது அப்படின்னு நான் சொன்னேன். அது போல பா வடிவம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒவ்வொரு பாவுக்கும் ஒரு ஓசை இருக்குது. அதாவது வெண்பா அப்படின்னு சொன்னா அதற்கு செப்பல் ஓசை அப்படிங்கிற ஒரு ஓசை. அந்த செப்பல் ஓசை அப்படிங்கிறது இரண்டு பேர் உரையாடுவது போல இருக்கும். அகவல் ஓசை இல்லைன்னா, அதாவது ஆசிரியப்பா அல்லது அகவற்பா அப்படின்னு சொன்னா அதற்கு அகவல் ஓசை அப்படிங்கிற ஓசை இருக்குது. அகவல் ஓசை என்பது மயில் அகவுவது போல இருக்கும் அல்லது ஒருவர் சொற்பொழிவாற்றுவது போல இருக்கும். சரி, இந்த கலிப்பாவை அடுத்து சொல்றேன். அதுக்கு வஞ்சிப்பா அப்படின்றது இருக்குது. அந்த வஞ்சிப்பாவுக்கு தூங்கல் ஓசை. இந்த தூங்கல் ஓசை அப்படின்னா தொங்குவது, அதாவது ஊஞ்சல் ஆடுவது போன்ற ஒரு ஓசை. அப்போ இந்த கலிப்பாக்களுக்கு என்ன ஓசை அப்படின்னா துள்ளல் ஓசை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த பாடல்கள் துள்ளல் ஓசை உடையது அப்படிங்கிறது. ஆக இந்த நான்கு விதமான இந்த பாடல்களும் இப்படிப்பட்ட ஓசை வடிவத்தை உடையது அப்படின்னு சொல்றோம். சரி, இப்போ இந்த kalithogai யை சி வை தாமோதரம் பிள்ளை அவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் முதலாக பதிப்பித்தார். அதாவது அச்சுக்கு கொண்டு வருவது. அப்படி அவர் பதிப்பிக்கும் பொழுது இதை nallnthuvanar kalithogai அப்படிங்கிற பேரில் நச்சினார்க்கினியர் உரையோடு இதை பதிப்பித்தார். ஆனா ஒரு முரண் என்ன அப்படின்னா, இதற்கு முன்னால காலகட்டத்தில் எழுதப்பட்ட நூல்கள், சங்க இலக்கிய நூல்கள் எல்லாம் பிறகுதான் பதிப்பிக்கப்பட்டன. இந்த kalithogai காலத்தால் சற்றே பிற்பட்டதாக இருந்தாலும் முதன் முதலாக பதிப்பிக்கப்பட்டது இந்த kalithogai தான். அதுவும் நமக்கு முழுமையாக இந்த kalithogai கிடைத்திருக்கிறது, எந்தவித சிதைவும் இல்லாமல் நமக்கு கிடைத்திருக்கிறது. சரி, இந்த nallnthuvanar kalithogai அப்படிங்கிறத அவர் பதிப்பிக்கும் பொழுது அவர் நினைத்திருக்க வேண்டும், இது எல்லாவற்றையுமே, அதாவது kalithogai முழுவதுமே nallnthuvanar தான் எழுதியிருக்கிறார் அப்படின்னு இவர் நினைத்திருக்க கூடும். ஆனா சில காலத்திற்கு பிறகு இவ்வாறே பலர் நினைத்து கொண்டிருக்க திடீரென்று ஒரு வெண்பா வெளிப்பட்டது. அது என்ன வெண்பா அப்படின்னா, அது சொல்லுவது என்னன்னா, பெருங்கடுங்கோன் பாலை, கபிலன் குறிஞ்சி, மருதம் இளநாகன் மருதம், சோழன் நல்லுருத்திரன் முல்லை, nallnthuvan நெய்தல், கற்றறிந்தார் கண்ட கலி அப்படிங்கிற ஒரு வெண்பா. இந்த பாடல் சொல்லுவது ஒவ்வொரு kalithogai, அதாவது kalithogai யின் ஒவ்வொரு கலியையும், அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஒவ்வொரு திணையையும் பார்த்து அந்த திணையை பற்றி எழுதியவர்கள் யாரு அப்படின்னு இந்த பாடல் குறிப்பிடுவதாக அமைந்திருக்கு. அதாவது இதுல உள்ள பாலைத்திணை சார்ந்த பாடல்களை பெருங்கடுங்கோனும், குறிஞ்சி திணை சார்ந்த பாடல்களை kabilar உம், மருதத்திணை சார்ந்ததை மருதம் இளநாகன் என்பவரும், முல்லைத்திணையை சோழ நல்லுருத்திரன் என்பவரும், நெய்தற்கலியை பாடியவர் nallnthuvan அப்படின்னு இந்த வெண்பா குறிப்பிடுது. ஆனா இந்த வெண்பா சொல்லுவதை சார் ஐந்து பேர் இந்த பாடல்களை எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சில காலம் தமிழறிஞர்கள் கருதி கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒவ்வொரு பாடலையும் அவர்கள் ஆராயும் பொழுது அவர்களுக்கு ஒரு சந்தேகம் எழுகின்றது. என்ன அப்படின்னா, இந்த நச்சினார்க்கினியர், அதாவது உரையாசிரியருடைய காலம் பதினாலாம் நூற்றாண்டு. அப்பொழுது வெளிப்படாத இந்த வெண்பா இவர் பதிப்பிக்கும் பொழுது, அதாவது சி வை தாமோதரம் பிள்ளை அவர்கள் பதிப்பிக்கும் பொழுது வெளிப்படாத இந்த வெண்பா திடீரென்று வெளிப்பட்டதனால அதனுடைய உண்மைத்தன்மை அப்படிங்கிறது சந்தேகத்திற்குரியதாக இருக்குது.
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த காலகட்டத்துல குறும்புக்கார சில புலவர்கள் என்ன செய்றாங்க, பழந்தமிழ் பாடல்கள் என்று அவர்களுடைய பாடல்களை எழுதி அவர்கள் குறும்பாக அதை வெளியிடுவது வழக்கமாக இருந்ததனால இந்த சந்தேகம் எழுகின்றது. சரி, நம்முடைய தமிழர்கள் ஆராய்ந்த பிறகுதான் அந்த சந்தேகத்தை உறுதி செய்து கொள்ள முடியும் அப்படின்னு. சரி, எதனால இந்த சந்தேகம் ஏற்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, இப்போ பாலைக்கலி அப்படிங்கிற பாலைத்திணை சார்ந்த பாடல்கள் பலவற்றை பெருங்கடுங்கோன் அப்படிங்கிற ஒருத்தர் பாடி இருக்கிறாரு. அதாவது பிற சங்க இலக்கிய பாடல்கள்ல. அதனால ஒருவேளை அதை ஏற்றுக்கொண்டாலும் kabilar குறிஞ்சிக்கலியை சிறப்பித்து பாடியிருப்பதனால அதையும் கூட ஒரு சமயம் ஏற்றுக்கொள்ளலாம். மற்றவர்களை பற்றி ஏற்றுக்கொள்ளுவதில் ஒரு தயக்கம் இருக்கின்றது. இப்போ என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பெருங்கடுங்கோன் பாலை அப்படின்னு சொன்னோம். அவர் பாலைக்கலியை பாடியிருக்கிறாரு அப்படின்ட்டு. ஆனா அவரை வந்து சேர நாட்டு அரசன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சேர நாட்டை சேர்ந்த, அதுவும் அரசராக இல்லாவிட்டால் கூட பரவாயில்லை, ஒரு சேர நாட்டை சேர்ந்த ஒருவர் தன்னுடைய பாலைக்கலியில மதுரை பற்றி, கூடல் வைகை ஆற்றை பற்றி பாடியிருக்கிறார். ஆனால் சேர நாட்டு தலைநகரங்களையோ நகரத்தை பற்றியோ அவர் எதுவுமே பாடல. அது எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுகின்றது. அடுத்து குறிஞ்சிக்கலி kabilar. kabilar குறிஞ்சிக்கலியை பாடியிருந்தாலும் கூட, அதை அவர் ஏ நாம் ஏற்றுக்கொண்டிருந்தாலும் கூட அதிலே ராட்சத மனம் பற்றி பேசப்படுகிறது. அதை நான் குறிஞ்சிக்கலி சொல்லும் பொழுது நான் சொல்றேன். அதனால ஒரு சந்தேகம், kabilar எழுதியிருக்கிறாரா அப்படின்றது. சரி, மருதம் இளநாகன் மருதக்கலியை பாடியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அதுல என்ன சந்தேகம் எழுகின்றது அப்படின்னா, கிட்டத்தட்ட பிற சங்க இலக்கிய பாடல்கள் முப்பத்தி ஒன்பது பாடல்களை இவர் மருதம் இளநாகனார் பாடியிருக்கிறாரு. ஆனா அதுல மூன்றே மூன்று பாடல்களைத்தான் அவர் மருத திணையில பாடியிருக்கிறாரு. அதனால அவர் பாடியிருக்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகத்தை தமிழறிஞர்கள் எழுப்புகிறாங்க. சரி, அதுக்கடுத்து chozhannalluruthiranar அப்படிங்கிறவர், இவர் புறநானூற்றுல ஒரே ஒரு பாடல் மட்டும்தான் பாடியிருக்கிறாரு. முல்லைக்கலி எழுதுனது இவர் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இவர் முல்லைத்திணை பற்றிய பாடல்களை இவர் தான் பாடியிருக்க கூடுமா அப்படிங்கிறது. மேலும் இந்த chozhannalluruthiranar பெயரிலேயே சோழன் அப்படின்னு வருது. இது அதே சந்தேகம்தான் பாண்டிய நாட்டு ஊர்கள் வைகை பற்றி எல்லாம் எழுதியிருக்கும் பொழுது இவர் சோழ நாட்டை பற்றி எதுவும் குறிப்பிடவில்லை. அதுவும் ஒரு சந்தேகம். சரி, நெய்தல் கலியை பாடியவர் nallnthuvanar அப்படின்னு சொன்னா, இந்த nallnthuvanar நெய்தல் கலியில பிற சங்க இலக்கிய பாடல்கள்ல ஒன்று கூட நமக்கு கிடைக்கல. அதுவும் ஒரு சந்தேகம். ஆனா அவரால தான் இது தொகுக்கப்பட்டது என்பதால என்னமோ அவருடைய பெயர் மாத்திரமே ஓலைச்சுவடியில் குறிப்பிடப்பட்டிருப்பதனால kalithogai முழுவதுமாக அவர் எழுதியிருக்கிறாரா அல்லது அவர் தொகுத்திருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஆக இந்த பாடல்களை, kalithogai பாடல்களை எழுதியது ஒருவரா, ஐவரா அல்லது பல பேர் எழுது தொகுக்கப்பட்ட நூலா அப்படிங்கிறது ஒரு முடிவில்லாத ஒரு சந்தேகமாக இருக்கின்றது. ஆனால் எது எப்படி இருந்த போதிலும் கூட இந்த kalithogai என்பது தமிழ் இலக்கியத்திற்கு வளம் சேர்த்த ஒரு தொகுப்பு நூல் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ பிற சங்க இலக்கிய பாடல்களுக்கும் இந்த kalithogai பாடல்களுக்கும் இடையிலே என்ன வேறுபாடு இருக்கிறது அப்படின்னு பார்ப்போம். அதுல அதாவது நடை வேறுபாடு. பிற சங்க இலக்கிய பாடல்களின் நடைக்கும் இந்த kalithogai பாடல்களின் நடைக்குமே வேறுபாடு இருக்கின்றது. மேலும் நான் சொல்றேன், பல பல இதிகாச புராண கதைகள் எல்லாமே கலித்தொகையில குறிப்பிடப்பட்டிருக்குது. அவை பிற சங்க இலக்கியங்கள்ல குறிப்பிடப்படவில்லை. அதுவும் இதை பிற சங்க இலக்கிய பாடல்களிலிருந்து வேறுபடுத்தி காட்டுகிறது. அதுவும் குறிஞ்சிக்கலி எழுதிய kabilar ஐ நாம பார்த்தோம்னா அவர் ராட்சத மணம் பற்றி பேசுகிறாரு. எப்படின்னா, ஒரு பாடல் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. என்னன்னா, மையின் மதியின் விலங்கு முகத்தாரை வவ்விக் கொள்ளலும் அறம் என கண்டன்று அப்படிங்கிற ஒரு பாடல். அது என்ன சொல்கிறது அப்படின்னா, பெண்களை, அதாவது சந்திரன் போன்ற அழகு முகமுடைய பெண்களை கவர்ந்து சென்று திருமணம் செய்து கொள்ளுவதும் அறம் ஆகும் என்று அப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிற இரண்டு வரிகள் வருகிறது குறிஞ்சிக்கலியில kabilar ஆல் எழுதப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனா kabilar தமிழர்களுடைய நாகரிகத்தையும் பண்பாட்டையும் ஆரிய மன்னன் பிரகத் பிரகத்தனுக்கு சொல்லுவதற்காக எழுதப்பட்டதுதான் குறிஞ்சி பாட்டு அப்படின்னு சொல்லப்படுவது. தமிழர்களுடைய நாகரிகத்துல அது வரைக்கும் ராட்சத மணம் பற்றி பேசப்படவில்லை. தொல்காப்பியமும் அவ்வாறு குறிப்பிடவில்லை. அதுவும் தமிழர்கள் தங்களுடைய சங்க இலக்கிய பாடல்களிலே தமிழ் புலவர்கள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐந்து திணைகளை பற்றி சிறப்பித்து பாடியிருக்கிறாங்க. அதனால அதை அன்பின் ஐந்திணை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா கைக்கிளை, பெருந்திணை இவற்றையும் kalithogai பாடல்கள்ல காண முடியுது. கைக்கிளை என்பது ஒரு தலை காதல் என்பதும், பெருந்திணை என்பது பொருந்தா காமம். இந்த இரண்டையும் தமிழ் புலவர்கள் சிறப்பாக பாடவில்லை, அவர்கள் சிறப்பாக எண்ணவும் இல்லை. அதுதான் இந்த கலித்தொகையில அது நிறைய இருக்கிறதுனால பிற சங்க இலக்கிய பாடல்களில் இருந்து இது வேறுபட்டு தெரிகிறது. இது ஆரியர்கள் வந்த வரவிற்கு பிறகு நம்முடைய கலாச்சாரத்தில் ஏற்பட்ட மாற்றம். அதனாலதான் இந்த ராட்சத மணம் பற்றி பேசப்படுகிறது அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி, இப்போ இதிகாச புராண செய்திகள் கலித்தொகையில் விரவி இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். அப்படி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சூரனை வதைத்த முருகனை பற்றி பேசுகிறது. மேலும் சிவன் முப்புறம் எரித்தது. இந்த இரண்டும் பிற சங்க இலக்கிய பாடல்களிலேயும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, கலித்தொகையிலேயும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதனால அதை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆனா பிற சங்க இலக்கிய பாடல்களில் குறிப்பிடப்படாத புராண இதிகாச செய்திகள் கலித்தொகையில் இருக்கின்றன. அவை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பாண்டவர்கள் அரக்கு மாளிகையில தங்கி இருக்கும்போது அந்த மாளிகை தீ பற்றிய விவரம், அங்கிருந்து பாண்டவர்கள் தப்பியது அப்படிங்கிறதும், பாஞ்சாலியின் கூந்தலை பற்றி இழுத்த துச்சாதனனை பழிவாங்குவதற்காக பீமன் அவனை அழித்தது. மேலும் அஸ்வத்தாமன் அவன் தன் தந்தையை கொன்ற சிகண்டியை பழிவாங்குவது, கண்ணன் அவர் தன்னுடைய சக்கராயுதத்தால் சூரியனை மறைத்தது, குதிரை முகம் கொண்ட அஸ் அதாவது அஸ்வமுகம் கொண்ட ஒரு அசுரனை கிருஷ்ணர் அழித்தது. மேலும் மகாபலி, அதாவது உலகளந்த பொழுது மகாபலிக்காக அவர் வந்து நீரை தார் அதாவது தாரை வார்த்து கொடுப்பதற்காக, அதாவது மூன்று உலகங்களையும் கேட்டார் இல்லையா, அப்பொழுது தாரை வார்த்து கொடுப்பது போல தாழை மடல் வளைந்தது அப்படின்னு இதுல ஒரு ரெண்டு வரிகள் வருது. இவ்வாறு பல செய்திகள், ராவணன் கைலை மலையை பெயர்த்தது, இப்படி இன்னும் பல செய்திகள் இருக்கு. ஏதேனும் விடுபட்டு போயிருக்கலாம். கர்ணன் சூரியனின் மகன் என்பதும் முருகன் சிவனின் மகன் என்பதும் இங்கு கலித்தொகையிலே அங்கங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்படி இதிகாச புராண செய்திகள் ஆரியர்களின் வரவுக்கு பிறகுதான் நம்முடைய தமிழ் இலக்கியத்தில் கலந்திருக்க வேண்டும் அப்படின்னு தமிழ் அறிஞர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் இன்னொன்றையும் நாம யோசிக்கணும். ஏன்னா kabilar காலத்திலேயே அவர் குறிஞ்சி பாட்டு எழுதும் போதே ஆரிய மன்னன் பிரகத்தனுக்கு அவர் தமிழர் பண்பாடு பற்றி குறிப்பிடுவதற்கு இயற்றினார், குறிஞ்சி பாட்டை இயற்றினார் அப்படின்னு சொல்லும் பொழுதே ஆரியர் வரவு ஆரம்பித்து விட்டது அப்படிங்கிறதையும் நாம புரிந்து கொள்ளணும். சரி, இப்போ இந்த கலித்தொகையை பாலைக்களி, குறிஞ்சிக்களி அப்படியெல்லாம் பிரிக்கிறாங்க. முதன் முதலாக பாலை அப்படின்றத பார்க்கும் பொழுது பாலைக்களி இது முப்பத்தைந்து பாடல்கள் உடைய, அதாவது ஒன்றிலிருந்து முப்பத்தி ஆறு பாடல்கள் வரைக்கும் பாலைக்களி. ஒன்றுங்கிறது கடவுள் வாழ்த்து, சிவன் மீது பாடப்பட்டது. இந்த முப்பத்தைந்து பாடல்களை எழுதியவர் பெருங்கடுங்கோன் அப்படிங்கிற மன்னர் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இதுல என்ன செய்திகள், பாலை திணை சார்ந்த செய்திகள் இதுல சொல்லப்பட்டிருக்குது. அதாவது பிரிவும் பிரிவின் நிமித்தமும். இதுல என்னெல்லாம் சொல்லியிருக்கோம்னா, தலைவன் தலைவியை விட்டு பிரிந்து பாலை நிலத்திலே சென்று பொருள் சேகரிப்பதற்கு, அதாவது திரவியம் தேடுவதற்காக வெளி ஊர்களுக்கு செல்லுகிறான். அப்படி பாலை நிலத்தை கடந்து செல்லும் பொழுது அந்த பாலை நிலத்தின் கொடுமை பற்றி பேசுவது, தோழி அவனை, தலைவி அதை அவனுடைய பிரிவை தாங்க மாட்டாள் என்று சொல்லி அவனை செல்ல விடாமல் தடுப்பது, இப்படிப்பட்ட செய்திகள் எல்லாம் இதுல இருக்கும். அதாவது பிரிவின் பிரிவின் நிமித்தமும் அப்படின்றது தான் பாலைத்திணை. இதுல குறிப்பாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தா, இங்க ஆறலை கள்வர்கள் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பல்லி கத்துவது அப்படிங்கிற நிமித்தமும், இடது கண் துடிப்பது அதுவும் இதுல முதன் முதலாக சொல்லப்பட்டிருக்குது. திருப்பரங்குன்றத்தில் நடந்த வேனில் விழா பற்றி இதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கூடல் நகர், வையை, இப்படி மதுரை பற்றிய செய்திகள் இதிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. சிவன் முப்புறம் எரித்த செய்தி. இப்போ இந்த பாலைக்கலியில ஒரு அழகிய பாடல் ஒன்று வருகிறது. அந்த பாடலுக்கு முன்னாடி அந்த நிகழ்வை சொல்லிட்டு நான் அதை சொல்றேன். ஏன்னா தலைவி தலைவன் இரண்டு பேரும் ஒருவர் மீது ஒருவர் உயிருக்கு உயிராக காதலிக்கிறாங்க. ஆனா வீட்டில ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். யார் வீட்டிலே? தலைவியின் வீட்டிலே என்று நினைத்து தலைவி அவனோடு உடன்போக்கு அப்படின்னா, அதாவது அவனோடு வீட்டுக்கு சொல்லாம கிளம்பிடுறது. உடன்போக்கு அதுல ஈடுபட்டு அவள் கிளம்பி விடுகிறாள். பாலை நிலத்தின் கொடிய பாலை நிலத்தின் வழியாக அவள் செல்லுகிறாள். அப்போ அவளை தேடி அவளுடைய தாய் வருகிறாள். அந்த நிலத்தின் வழியாக அவள் கடந்து சென்று இருக்க வேண்டும் அப்படின்னு நினைத்து அவளை தேடிக்கொண்டு வரும்பொழுது எதிரே சில பேர் வருகிறாங்க. அவங்கள பார்த்து, பெரியோரே, என்னுடைய பெண் இப்படி இருப்பாள், அவளை நீங்க பார்த்தீங்களா அப்படின்னு அவ கேட்க அவர்கள் பதில் கூறுவதாக இந்த பாடல் அமைந்திருக்குது. அதிலே நீ அவளை மறந்துவிடு, அவள் தனக்கு பிடித்தமான வாழ்க்கையை வாழ சென்று விட்டாள் அப்படின்னு சொல்லுவதற்காக இந்த பாடல் அமைந்திருக்குது. பாடல் என்னன்னா, பலஉறு நறுஞ்சாந்தம் படுப்பவர்க்கு அல்லதை மலையுளே பிறப்பினும் மலைக்கவைதாம் என் செய்யும் நினையுங்கால் நும்மகள் நுமக்கு மாங்கனைகளே. அதாவது சந்தனமானது மலையிலே பிறக்கின்றது, ஆனால் மலைக்கு அதனால் எந்த பயனும் இல்லை. அதை அணி அந்த சந்தனத்தை பூசிக்கொள்பவர்களுக்குத்தான் அது பயன் தருகின்றது அப்படின்னு. அதே மாதிரி தான் உன்னுடைய மகள் உன் வீட்டில் பிறந்தாலும் அவள் இன்னொரு வீட்டில் மணக்க வேண்டியவள், அதனால அவளை நீ மறந்துவிடு அப்படின்னு சொல்றாங்க. சீர்கெழு வெண்முத்தம் அணிபவர்க்கு அல்லதை நீருளை பிறப்பினும் நீர்க்கவைதாம் என் செய்யும் நினையுங்கால் நும்மகள் நுமக்கு மாங்கனையளே. அதாவது தேருங்கால் நும்மகள் நுமக்கு மாங்கனையளே அப்படிங்கிறாங்க. அதாவது நீரிலே பிறந்தாலும் கடலிலே முத்து பிறக்கின்றது, ஆனால் அது அணிகின்றவர்களுக்குத்தான் அது அழகு தருகின்றது அப்படின்னு சொல்லி கடலுக்கு அதனால் எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஏழ்புணர் இன்னிசை முரல்பவர் கல்லதை யாழுளே பிறப்பினும் யாழ்க்கு அவைதாம் என் செய்யும் சூழுங்கால் நும்மகள் நுமக்கு மாங்கனையளே. அதாவது யாழிலே இசை பிறக்கின்றது, அதனால் யாழுக்கு எந்த பயனும் இல்லை. அதை இசைத்து அந்த இசையை வெளிப்படுத்தி ரசிக்கின்றவர்களுக்கே அது பயன் தருகின்றது அப்படின்னு சொல்லிட்டு நீ கவலை இல்லாமல் போ, அவள் தனக்கு தே தனக்கு பொருத்தமான துணையை தேர்ந்தெடுத்து அவள் தன் வழியில் வாழ சென்று விட்டாள் அப்படின்னு சொல்லி அவளை திரும்ப அனுப்புறாங்க. அதுதான் இந்த பாடல். அடுத்து ஒரு அருமையான ஒரு காட்சி, அதாவது பாலை நிலத்திலே ஒரு ஈரம் மிகுந்த காட்சி. என்னன்னா, ஒரு மான், பெண் மானானது நிழல் இல்லாமல் தவிப்பதை பார்த்து அதன் துணையான ஆண்மான் தன் நிழலை தருகின்றதாம். இந்நிழல் இன்மையால் வருந்திய மாப்பிணைக்கு தன்னிழலை கொடுக்கும் கலை அப்படிங்கிற அந்த காட்சி வந்து ஒரு ஓவியம் போல, ஒரு பாலைவனத்தில் ஒரு காட்சி போல, என்னதான் கொடிய பாலைவனமாக இருந்த போதிலும் மனதிலே ஈரம் மிகுந்து அன்பு மிகுந்த ஒரு மான் தன்னுடைய இணை மான் மீது கொண்ட அன்பை வெளிப்படுத்துகிற அந்த காட்சி இந்த பாலைக்கலியிலே குறி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்து குறிஞ்சிக்கலி. இந்த குறிஞ்சிக்கலியை எழுதியவர் kabilar அப்படின்னு சொன்னேன். இதுல இருபத்தொன்பது பாடல்கள் அவர் எழுதியிருக்கிறார். அதாவது முப்பத்தேழுல இருந்து அறுபத்தஞ்சாவது பாடல் வரைக்கும் இவர் எழுதியிருக்கிறார். குறிஞ்சி என்றாலே என்னன்னா புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், அதாவது தலைவன் தலைவி ஒருவர் மீது ஒருவர் காதல் கொள்ளுவது, அவர்கள் கலப்பது, அவர்கள் அது சார்ந்த நிகழ் நிகழ்வுகள் திருமணம் வரைக்கும் போவது, அதாவது வரைவு எனப்படும் திருமணம் செய்து கொள்வது வரைக்குமான காட்சிகள் இதில் சொல்லப்படும். இந்த குறிஞ்சிக்கலியில் குறிப்பிடப்பட்டிருப்பது என்ன அப்படின்னா, முக்கியமான ராவணன் கையிலையை எடுத்தது, அது இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது ஒரு புராண செய்தி. தை நீராடல் பற்றி இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தை மாதம் பெண்கள் நீராடி வழிபடுவது பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வள்ளைப்பாட்டு அப்படிங்கிறது, அதாவது வள்ளைப்பாட்டு என்பது அம் அம்மியிலே உரல் அப்படிங்கிறத குத்தி அவர்கள் பாடுவது. அடுத்து மருதக்கலி. இந்த மருதக்கலியை maruthamelanaganar அப்படிங்கிறவர் பாடினார் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இதுல முப்பத்தைந்து பாடல்கள் இருக்குது. அறுபத்தாறுல இருந்து நூறு வரைக்குமான பாடல்கள் மருதத்திணை சார்ந்த பாடல்கள். இதுல இந்த maruthamelanaganar அப்படிங்கிறவர் இள இறையனார் களவியல் உரைக்கு உரை எழுதியவர் அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய பாடல்ல, அதாவது மருதம் அப்படின்னா வயலும் வயல் சார்ந்த இடமும், அது ஊடலும் ஊடல் நிமித்தமும் உள்ள பாடல்கள் எல்லாம் இங்க வரும். ஊடல் அப்படின்னா கோபித்து தலைவி தலைவன் மீது கோபம் கொள்ளுவது அப்படிங்கிறதான் ஊடல் அப்படின்னு. இந்த பகுதியில ஊடலின் பல்வேறு பரிமாணங்கள் சொல்லப்படுது. அதாவது தலைவன் மீது தலைவி கோபம், அவன் வேறு ஒரு பெண்ணோடு தொடர்பு கொண்டிருக்கிறான் என்று ஊடல் கொள்ளுவது, தலைவன் ஊடல் கொள்ளுவது, இதுல காமக்கிழத்தி ஊடல் கொள்ளுவது, தன்னுடைய குழந்தையை முன்னிறுத்தி ஊடல் கொண்டு பேசுவது அப்படிங்கிற மாதிரியான பகுதி இந்த பகுதியில வருகிறது செய்திகள்.
முருகன் சிவனின் மகன் என்பது இந்த பகுதியில சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து முல்லைக்கலி. chozhannalluruthiranar அப்படிங்கிறவர் எழுதிய இந்த முல்லைக்கலி பதினேழு பாடல்களை இவர் பாடியிருக்கிறாரு. நூத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி பதினேழாவது பாடல் வரைக்கும். இந்த முல்லைக்கலி அப்படிங்கிறது, முல்லை என்பது காத்திருத்தல் அப்படிங்கிறது தான். அதாவது வெளியூருக்கு தலைவன் பொருள் தேட சென்றிருப்பான், அவன் திரும்பி வரைக்கும் வர வரைக்கும் காத்திருப்பது தான் அதோடைய உரிப்பொருள். அதுதான் இந்த முல்லைத்திணையில் பேசப்படும். முல்லை என்பது காடும் காடு சார்ந்த இடமும். பொதுவாக இங்கே வசிக்கின்றவர்கள் ஆயர்கள், அதாவது இடையர்கள் அப்படிங்கிறது. இதுல ஏறு தழுவுதல் அப்படிங்கிறது முதன் முதலாக இந்த கலித்தொகையில குறிப்பிடப்பட்டிருக்குது. பாண்டிய நாட்டில முதன் கடல்கோள் கொண்ட ஒரு செய்தி இதுல சொல்லப்பட்டிருக்குது ரெண்டு வரிகளில. அது மலிதிரை ஊர்ந்து தன் மண்கடல் வவ்வலின் அப்படின்ற வரிகள் வந்து பாண்டிய நாட்டை கடல் கொண்டதாகவும், அதனால பாண்டியன் பின்னால சேர சோழ நாடுகளை வென்று தன்னுடைய பகுதியை விரிவுபடுத்தி கொண்டான் அப்படிங்கிற செய்தி இதுல குறிப்பிடப்பட்டிருக்குது. இப்போ முல்லை அப்படின்னு நான் சொன்னேன். இந்த முல்லைக்கலியுடைய உரிப்பொருள் காத்திருத்தல் அப்படின்னு சொன்னேன். இப்போ சமீபத்துல ஒரு திரைப்படம் தக் லைஃப்னு வந்தது. அதுல ஒரு வரி, அது பாடலை ரொம்ப பிரபலமான ஒரு பாடல், முத்தமழை இங்கு கொட்டி தீராதோ அந்த பாட்டு. அதுல முதல் வரியை விட்டுருங்க, முல்லை இரவுகள் பத்தி எரியாதோ அப்படிங்கிற இரண்டாவது வரி வரும். இந்த முல்லை இரவுகள் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பொதுவாக நமக்கு கேட்கும் பொழுது என்ன தோன்றும், முல்லை மலர்கள் பூத்த இரவு அப்படின்னா இரவிலே பூக்கிற மலர் தான் முல்லை. அதனால அப்படி நினைத்து கொள்வது போல அமைந்தாலும் இதற்கு ஒரு சிறப்பான பொருளும் இருக்கிறது. முல்லை இரவுகள் அப்படின்னு காத்திருக்கும் இரவுகள் அப்படிங்கிற பொருள் தான் நம்முடைய தமிழ் இலக்கியம் படித்தவர்களுக்கு புரிப்படக்கூடிய ஒரு பொருள். அதுவும் சிறப்பான பொருளாக இருக்கின்றது. இது இதுவரைக்கும் எந்த பாடலாசிரியராலும் இந்த வார்த்தை பதத்தை யாரும் பயன்படுத்தலை. அதனால ஒரு வித்தியாசமான வார்த்தை பதத்தை நம்ம இந்த கவிதை வரிகள்ல பார்த்திருக்கிறோம். முல்லை இரவுகள், அதுவும் பத்தி எரியாதோ என்பது காடும் காடு சார்ந்த இடத்திலும் வசிக்கின்ற அந்த முல்லை மக்களை அந்த காடை பற்றி எரிவது போல அவளுடைய மனக்கோலத்தை விவரித்திருக்கிறார் கவிஞர் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல குறிப்பிடுறேன். அடுத்து நெய்தல் கலி அப்படின்னு வரும். இதை எழுதியவர் nallnthuvanar அப்படின்னு. இவர் முப்பத்தி மூன்று பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. அதாவது நூத்தி பதினெட்டுல இருந்து நூத்தி ஐம்பது பாடல் வரைக்கும் இவர் எழுதியிருக்கிறார். இதுல குறிப்பாக என்ன சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னா, மாலை நேரம். இந்த நெய்தல் என்றால் இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் அப்படின்னு, கடலும் கடல் சார்ந்த இடத்திலும் வாழ்கின்ற மக்களின் வாழ்க்கையை பற்றி கூறுவது இது. அதாவது கடல்புற தலைவனை ஒரு பெண், அதாவது அவள் கடல்புறத்திலே நெய்தல் நில தலைவியாக இருக்கலாம், அவர்களுடைய காதல் பற்றி குறிப்பிடுவதுதான் இந்த நெய்தற்கலியிலே குறிப்பிடப்படுகிறது.
சரி, இந்த நெய்தல் கலியில மாலை நேரத்திலே அவர்கள் துன்பப்படுவது பற்றி அதிகமான பாடல்களும், அவன் க கடலிலே அவன் மீன் பிடிக்க சென்றவன் திரும்பி வராத பொழுது அவனுக்காக காத்திருப்பதும் வருத்தப்படுவதும் எல்லாம் இந்த நெய்தல் கலியிலே வரும். இந்த நெய்தல் கலி பத்தி சொல்லும்போது பொதுவாகவே kalithogaiyல எல்லாமே அகம் சார்ந்த பாடல்கள் தான். அதாவது தனிப்பட்ட ஒருவரின் காதல், கற்பு அதை பற்றி குறிப்பிட்டு இருந்தாலும் கூட புறம் சார்ந்த கருத்துக்களும் நிறைய இருக்குது. அதுல அவ்வப்போது இல்லாமல் இல்லை. அதுல ஒரு அருமையான பாடல், அதுவும் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு பாடல் ஒன்று இந்த நெய்தல் கலியில எழுதப்பட்டிருக்குது. அது அது எந்த இடத்துல வருதுன்னா, தோழி தலைவனை, ரெண்டு தலைவனும் தலைவியும் சந்தித்து ஒருவர் மீது ஒருவர் காதல் கொள்ள தலைவன் வந்து திருமணத்தை தள்ளி போட்டு கொண்டே இருக்கிறான். அதனால தோழி அவன் விரைவில் தலைவியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அவனை அறிவுறுத்துவதற்காக இந்த பாடலை பாடிட்டு, அதாவது அகம் சார்ந்த பாடலில் இந்த புறக்கருத்து வைக்கப்பட்டிருக்குது. என்ன சொல்லுகிறாள் என்றால், அதிலே ஒரு இடித்து உரைக்கிற கருத்து ஒளித்து இருக்கிறதை பார்க்கலாம். எப்படின்னா, ஆற்றுதல் என்பதொன்று அலந்தார்க்கு உதவுதல். ஆற்றுதல் அப்படின்னா உதவி செய்வது என்பது, அலந்தார்க்கு உதவுதல் அப்படின்னா கஷ்டப்படுகிறவங்களுக்கு, வறியவர்களுக்கு உதவுவது, இல்லைன்னா மன உளைச்சல் உள்ளவர்களுக்கு உதவுவது அப்படின்னு சொல்ற. இங்கே தலைவி மன கஷ்டத்துல மன துயரத்துல இருக்கிறா, அவளுக்கு உதவ வேண்டும் அப்படிங்கிறது உள்ளார்ந்த கருத்து. இது எப்படி இருக்குதுன்னா, இந்த பாடல் எல்லாமே இந்த திருவிளையாடல் படத்துல வரும்ல, தருமியும் சிவனும் உரையாடுவது போல வரும். எப்படின்னா, பிரிக்க முடியாதது தமிழும் சுவையும் அப்படியெல்லாம் வரும்ல, பிரியக்கூடாதது எதுகையும் மோனையும் அப்படி வர்றது மாதிரி ஒரு பாட்டு இது. அடுத்த வரி, போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை. அதாவது ஒரு போற்றும் போற்றக்கூடிய செயல் என்ன அப்படின்னா, ஒருவரை நம்மை சேர்ந்தவரை பிரியாமல் இருப்பது. இங்கே உள்ளார்ந்த கருத்து, நீ தலைவியை கலந்துவிட்டு அவளை பிரியாமல் இருப்பதுதான் போற்றக்கூடிய செயல் என்பது இதிலே ஒளிந்திருக்கின்றது. பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். பண்பு என்று சொல்லப்படுவது என்ன, உலக நடைமுறை, அதை பொறுத்து ஒழுகுது வாழ்வது அப்படின்றது. இங்கே உலக நடைமுறை என்பது நீ தலைவியை கலந்து பேசினாலும் நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று இங்கு வலியுறுத்தப்படுகிறது. அன்பெனப்படுவது தன் கிளை செராமை. அன்பு என்று சொல்லுவது என்னன்னா தன்னுடைய உறவினர்களை செராமை அப்படின்னா அவங்களை பொறுத்து கொள்ளுவது. இங்கே தலைவி ஏதாவது தவறு செய்தாலும் நீ பொறுத்து கொள்ள வேண்டும் என்கிற கருத்து இருக்கிறது. அறிவெனப்படுவது பேதையர் சொல் நோன்றல். அறிவு என்று சொல்லுவது என்ன அப்படின்னா அறிவில்லாதவர்கள் பேசுகிற பேச்சையும் கூட பொறுத்து கொள்ளுவது. அதாவது தலைவி ஏதேனும் அறியாமல் சொல்லி இருந்தாலும் நீ பொறுத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது உள்ளே இருக்கிற கருத்து.
செறிவெனப்படுவது கூறியது மறாமை. இல்ல செறிவான குணம், நல்ல குணம் என்னன்னா தான் சொன்ன சொல் மறா மாறாமல் இருப்பது, கூறியது மறாமை. இங்கே தலைவன் சூழ் உரைத்திருப்பான். என்னன்னா நான் உன்னை கட்டாயம் திருமணம் செய்து கொள்வேன் என்று தலைவியிடம் சொல்லியிருப்பான். அதை அவள் இந்த வரியிலே நினைவுறுத்துகிறாள். நிறை எனப்படுவது மறை பிறர் அறியாமை. இதுல நிறை அப்படின்னு சொல்வது நிறைவான குணம் என்ன அப்படின்னா ரகசியங்கள், மறை மறைவான செயல்களை பிறர் அறியும்படி சொல்லக்கூடாது. அதாவது ஒருவருடைய ரகசியங்களை காப்பதும் நிறைவான குணம். நம்மிடம் ஒருத்தங்க ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க, மற்றவர்கள் முன்னால அதை போட்டு உடைத்து அவர்களை அவமானப்படுத்துதல் கூடாது. அதைத்தான் இங்கே குறிப்பிடுகிறாள். முறை எனப்படுவது கண்ணோடாது உயிர் வவ்வல். முறை அப்படின்னு சொன்னா ஒரு அரசன் வந்து கண்ணோடாது அப்படின்னா சிறிதும் கண்ணோட்டம் இல்லாது, இரக்கமின்றி உயிர் வவ்வல், உயிரை பறிப்பது. அதாவது நீதியை வழங்கும் பொழுது இரக்கமின்றி உயிரை பறிப்பது தான் அரசனுடைய கடமை. பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல். இதுல பொறுமை என்று சொல்லப்படுவது என்னன்னா தன்னை போற்றாதவர்களையும் பொறுத்து கொள்ளுவது. அப்படி இவ்வாறாக அவர் வாழ்வின் விழுமியங்களை, உயர்ந்த விழுமியங்களை இந்த பாடலானது தெரிவிக்கிறது. ஆக நாம இன்றைக்கு Kalithogai சங்க இலக்கியத்தில் ஒன்றாக விளங்குகின்ற kalithogai பற்றி நாம பார்த்தோம். நாம மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம். நன்றி. ராஜி.